நல்ல நேரம் ஆயிடுச்சு தானம்மா? மாப்பிள்ளையும் பொண்ணையும் உட்கார சொல்லிடுவோமா? ஆ சரிங்கக்கா. எப்பா ஏம்மா அப்படியே உட்காருங்கப்பா.
இந்த சரோசா இந்த நேரத்தில் தான் அங்கே போவா இங்கே போகிறேன்ட்டு மாட்டை கட்டி விட்டு வரேன்னு ஓடுறா. ஹம், விசேஷம் ஆரம்பித்த நேரத்தில் போயிட்டு வரட்டும்.
தாலி உருக்கெல்லாம் கோத்து வச்சிட்டீங்களா? அதெல்லாம் கோத்து வச்சாச்சு. அப்பனா சாமியை வேண்டிக்கிட்டு அதை பொண்ணு மாப்பிள்ளை கையில கொடுத்து பொண்ணு கழுத்துல கட்ட சொல்லுங்கம்மா. சரிங்கக்கா. அப்பனே ஆண்டவா, என் புள்ள வாழ்க்கையில எந்த குறையும் வரக்கூடாது. அவ தீர்க்க சுமங்கலியா பொண்ணு மாப்பிள்ளை சந்தோஷமா இருக்கணும். அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம நீ தான் அருள் புரியணும்.
ஹம், நம்ம காலத்துல எல்லாம் இந்த மாதிரியே இருந்துச்சு. பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கு சாரிக்கு மேட்சா ஷர்ட்டு பார்க்கவே எவ்வளோ அழகா இருக்கு.
இந்தாயா இதை கட்டி விடு. இந்தா சாப்பிடு. அட போடா பேராண்டி, நான் பாட்டுக்கு சாப்பிடுவேன். அப்புறம் உங்க ஆத்தா கறி வந்துபிட்டு நானும் எல்லாத்தையும் திங்கிறேன், நானும் திங்கிறேன், நானும் திங்கிறேன்னு சொல்லுவா. பையி அதெல்லாம் நீ கவலைப்படாத பையி, அம்மாட்ட நான் சொல்ல மாட்டேன், நீ சாப்பிடு. இங்க பாருடா பேராண்டி, உங்க ஆத்தா கறி சரியில்லடா. நம்ம வீட்டுக்கு பத்தஞ்சு சேர்க்கறாளோ இல்லையோ, ஊர்க்காரவங்களுக்கு தான் சேர்க்கணும் வைக்கணும்னு ஆடிக்கிட்டு கிடக்கறா. இது நம்ம குடும்பத்துக்கு செட் ஆகாதுடா. பெருசானா உங்க ஆத்தாவெல்லாம் நீ பார்க்காத சரியா, பத்தி விட்டுரு. ஏன் பையன் இப்படி சொல்ற? ஆமாண்டா, இந்த அப்பாயி உனக்கு பிடிக்குமா பிடிக்காதா? பிடிக்கும். ஆத்தா கறிய பிடிக்குமா பிடிக்காதா? கொஞ்சோண்டு பிடிக்கும். கொஞ்சோண்டு தானே பிடிக்குது. இந்த அப்பாயி உனக்கு நிறைய பிடிக்குது தானே? ஆமா. அப்பாயி உனக்காக நான் எம்புடு தூரம் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு திரியறேன். ஆனா உங்க ஆத்தா கறி உனக்கு அப்படியா இருக்கா? ம். ஆத்தா கறி நீங்க எல்லாம் வீட்டை விட்டு போனதுக்கு அப்புறம் என்ன அப்படி பேசுறப்பா. எனக்கு இந்த வீட்லயே இருக்க பிடிக்கல தெரியுமா? என்ன பண்றது, உனக்காகத்தாங்க தங்கம் இந்த உசுர கையில புடிச்சுக்கிட்டு இருக்கேன் இந்த அப்பாயி. ஆ எல்லாம் வெளியே போனோனியுமே உங்க அம்மா கறி எப்படி பேசுவா தெரியுமா? அம்புட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு நான் அந்த வீட்டுல இருக்கேன். எல்லாம் எதுக்காக? உனக்கும் உங்க அப்பனுக்காக மட்டும்தான். அடுவாய் பையன் எம்புட்டு தூரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நைய மையம்னு தின்னுக்கிட்டு இருக்கிறத பாத்தியா? பையி வேணுமா வேணாமா? அதுல என்ன இருக்கு நான் திங்கிறதுக்கு? எப்பையி வேணுமா வேணாமா? வேண்டாம்பா. நான் எம்புட்டு பெரிய விஷயம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், அவன் பாட்டுக்கு தின்னுக்கிட்டு கிடக்குறானே. இவனை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணேன்? பையி எனக்கு போத பையி, இந்தா நீ சாப்பிடு. அதுல என்னடா இருக்குன்னு நீ எனக்கு கொடுக்கற? ரெண்டு இருக்குல்ல, மொத்தத்தையும் வாயில கொட்டி போட்டு ரெண்டே ரெண்டா வச்சிருக்கான். இவனையெல்லாம் என்னத்த சொல்ல, அவங்க ஆத்தா புத்தி தானே இருக்கும் அவனுக்கும். என்ன பண்றது? நீ சாப்பிடு சாமி, நீ சாப்பிடு. இன்னும் அம்மா உள்ளுக்குள்ள ரெண்டு பாக்கெட் வச்சிருக்குது, அடி எடுத்து சாப்பிடுவேன். இப்ப உனக்கு வேணுமா வேணாமா? வேணாண்டா, நீ சாப்பிட்றா. ம். அது சரி, பெருசானு உங்க ஆத்தாவை பாப்பியா பார்க்க மாட்டியா? அதெல்லாம் பெருசா வந்தா பார்க்கலாம், அதுக்கு முன்னாடி எப்படி பார்க்க முடியும்?
எப்படியோ கடை வேலை நல்லபடியா ஆயிட்டு இருக்கு. எப்படியும் இன்னைக்கு நைட்டுக்குள்ள வேலையை முடிச்சிருவாங்க. நாளைக்கு ஜாமானை ஏத்திட்டா வேலை முடிஞ்சிரும்.
அப்ப நாளைக்கு ஊருக்கு கிளம்பிடுவோமா?
ஆமையா, அங்கேயும் போயிட்டு வேலை பொழப்ப பார்க்கணும்ல.
ஆமையா, நானுமே கடையை வேற சாத்திவிட்டு வந்திருக்கேன். இவ ஊர்க்காரங்க எல்லாம் திட்டிக்கிட்டு கிடப்பாங்க. இருக்கிறதே ஒரு மளிகை கடை, அதையும் பூட்டிவிட்டு இவ பாட்டுக்கு போயிட்டாங்கன்னு சொல்லி.
என்னப்பா பண்றது, புள்ள வீடுன்னு வந்தாச்சு. கல்யாணம் பண்ணி கொடுக்குறவன் வந்துட்டு போய்கிட்டு தானே இருக்கணும்.
ஆமா ஆமா, அதுவும் இல்லாம அடுத்து வேற தீபாவளி வேற வருது, ஆயுத பூஜை அது இதுன்னு எவ்வளவோ வருதே, பொங்கல் அடுத்தடுத்து இனி விசேஷம்னா ஒவ்வொன்றுக்கும் செய்யணும். காசு இப்பயே கட்டுக்கட்டா சேர்த்து வச்சுக்க.
<laughs> அதை நினைச்சாதையா பக்கு பக்குன்னு இருக்கு. என்ன ஒத்த பிள்ளைய வச்சிருக்கான், செய்ய மாட்டோமா?
நாங்க கல்யாணத்துக்கெல்லாம் பெருசாலாம் ஒண்ணுமே செலவு பண்ணலப்பா. என்ன புள்ள மாசமாகி வளகாப்பப்ப தான் நாங்க நகை நட்டெல்லாம் போட்டோம். ஏன்னா அந்த டைம்ல தான் என் பொண்டாட்டி தான் வீம்பு பிடிச்சிக்கிட்டு இருந்தால, அவங்க நல்லா வாழ்ந்தா போடுவோம், இல்லைன்னா போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வீம்பு. அவங்கள மீறி நம்ம பாட்டுக்கு நகையை போட்டோம்னாலும் வாழு வாழு வாழுன்னு கத்துவாங்க. அதனால நாங்க முடிவு பண்ணி பிள்ளைக்கு அந்த டைம்ல போட்டோம்.
ஆமா, சந்தோஷமா இந்த பையனுக்கெல்லாம் போடுறதுல என்ன குறைஞ்சா போயிருவீங்க. அதெல்லாம் பார்த்தா தங்க தங்கமா தாங்குறாரு.
ஆமாப்பா, உள்ள பேச்ச தட்ட மாட்டாரு.
நீங்களா போய் தேடி இருந்தாலும் இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைச்சிருக்க மாட்டாருன்னு.
ஆமா ஆமா.
இது இந்த ஆலமரத்துல ஊஞ்சல் கட்டி விளையாடுவாங்களே, அதுதானே இது?
ஆ ஆமாம்பா.
சின்ன வயசுல எங்க பாட்டி ஊரு கிராமம், அங்க போயிருந்தப்ப இந்த மாதிரி எல்லாம் ஊஞ்சல் ஆடினது. அதுக்கப்புறம் இந்த குடுப்பனையே இல்லை. இதை பார்த்தோன்னே ஒரே ஆசையா போச்சு. உக்காந்து ஒரு ஆட்டம் போட்டு போவோமா? ஏயா, பாக்குறவங்க சிரிக்க மாட்டாங்களா? என்னையா இந்த மனுஷன் சின்ன புள்ள கணக்கா இதுல ஏறி ஆடிக்கிட்டு இருக்கான்னு சொல்ல மாட்டாங்க? ஏயா, என்னையா நீ பேசிக்கிட்டு இருக்க? ஏன் பெருசானா இதுல எல்லாம் ஆடக்கூடாது ஓடக்கூடாதுன்னு ஏதாவது ஒண்ணு இருக்குதா என்ன? வாங்க ஒரு ஆட்டத்தை போட்டு போவான். ஐயோ, நாங்க வரல சாமி, நீ ஆடு. இப்ப நான் ஏறி உட்காந்துக்கிறேன், அப்படி ஆட்டி விடுங்க. நான் வரைக்கும் ஊருக்கு போகணும் அப்படி இப்படின்ட்டு இருந்த வேலை இருக்கு வெட்டி இருக்குன்னு இப்ப என்ன எப்படி பேசிக்கிட்டு இருக்க?
ஐயா, கிராமத்துக்கெல்லாம் வந்தாதையா இந்த மாதிரி எல்லாம் உட்காந்து ஆடுறதுக்கு ஓடுறதுக்கெல்லாம் நேரம் இருக்கு. ஊருக்கெல்லாம் போயிட்டோம்னா எதுக்காவது நேரம் இருக்கு? அந்தந்த வாழ்க்கையை ஓட்டணுன்றதுக்கோசரம் வாயை கட்டி வைத்த கட்டி அங்க ஓடிக்கிட்டு இருக்கான். இங்க வந்தாதான் இந்த சந்தோஷமெல்லாம். ஆட்டி உடியா.
சரியா, ஏறி உக்காரு. என்ன ஏன் இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்க சின்ன புள்ள கணக்கா?
யோ, இதுல இருக்க சந்தோஷம் உனக்கு புரியாதியா? ஆட்டியா வாயா.
அண்ணே நவுந்துக்கங்கண்ணே, அப்புறம் இடிச்சு தள்ளிட்டு போயிட போறேன்.
ஐயோ, அப்படி எதுவும் பண்ணி போடாதீங்கய்யா, நானே உடம்பு சரியில்லாத ஆளு.
ஐயோ காளிமுத்து, அதுக்குன்னு இது தள்ளி விட்டுறாதையா. அப்படிலாம் தள்ள மாட்டையா, கவலைப்படாம புடிச்சுக்கையா.
ஹே ஓ காளிமுத்து, நான் வேணா இறங்கிக்கிறேன், நீ வந்து ஆடுறியா?
ஐயோ வேண்டாம்பா, புள்ளைய வேற இப்பதான் கட்டி கொடுத்துருக்கேன். இந்த நேரத்துல ஆடி ஈடி ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணுன்னா அவ்வளவுதான், வீட்டுல பதில் சொல்ல முடியாது.
அட போயா நீ வேற, நீ ஆட்டி விடியா. ஹே.
என்ன இன்னைக்கு வாங்கிட்டு வந்த பொருள் அதெல்லாம்?
ஆமாங்க, அம்மாவும் அப்பாவும் தான் சீர்லாம் எதுவும் செய்யணும்ல, இங்கே வந்து பொருளெல்லாம் வாங்கிக்குவோம் அப்படின்னாங்க. வீட்டில் என்னென்ன பொருள் இருக்குது இல்லைன்னு பாருன்னு. அப்புறம் அதெல்லாம் சேர்த்து வாங்கிட்டு வந்துட்டாங்க.
ஏம்மா அவங்கள சிரமப்படுத்திக்கிட்டு இருக்கிறது போதாதா? நம்ம என்ன மூணு பேர் தானே.
என்ன கேட்கல, இதெல்லாம் செய்கிற கடமை செஞ்சு தான் ஆகணும், பின்னாடி நாலு பின்ன அது செய்யலை இது செய்யலைன்னு வந்து கேட்கக்கூடாதுல்ல, அதனால அப்படின்னாரு.
ஓ, எங்க மாமா அத்தை ரொம்ப விவரமா இருக்காங்களோ. இதெல்லாம் எடுத்துட்டு போய் அங்க வைக்கிறதுக்கே வீட்டுல இடம் இல்லை. ஏம்மா நீ வேற.
அதான் கடைக்கு அந்த இது ரெடி பண்ணதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே அதெல்லாம் ஒதுங்க வச்சு இதெல்லாம் ரெடி பண்ணி தாரேன்னாங்க.
அவங்கள எதுக்கு சிரமப்படுத்திக்கிட்டு, நம்ம கொஞ்சம் கொஞ்சமா காசு ஏற்பாடு பண்ணி எல்லாம் பண்ணிக்கலாம். அவங்களே இவ்வளோ பண்றாங்க, இதுவே எனக்கு சங்கட்டமா இருக்கு.
யாருக்குங்க செய்கிறாங்க, நமக்காக தானே.
அதுக்குன்னு இல்லைம்மா, சிரமப்படுத்தக்கூடாதுல்ல. இந்த வயசுலயும் நமக்காக இவ்வளோத்தையும் கஷ்டப்பட்டு செஞ்சுட்டு பின்னாடி வந்துட்டு அவங்க கடன் வாங்கி கஷ்டப்படக்கூடாது, அதுக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா அப்பாவுக்குள்ள உடம்பு சரியில்லாத நேரத்தில் நான் கை நீட்டி கடன் வாங்கிட்டு கடன் கட்டுறதுக்கு கையில் காசு இல்லாமல் அவங்க வந்து பேசுவாங்க. அதனால நான் அந்த இதெல்லாம் அனுபவிச்சுட்டேன். அதனால மாமாவாத்தையே அதை அனுபவிக்க கூடாதுன்னு நினைக்கிறேன்.
அப்பா பெருசாலாம் எதுவும் இல்லை, கடன்லாம் வாங்கலை. முடிஞ்ச அளவுக்கு அப்பா எல்லாமே சேர்த்து வச்சுட்டாங்க. அப்புறம் நானும் வேலைக்கு போகிறேன், சேலரி வாங்குறேன்ல, ஏதோ அஞ்சு பத்து இந்த மாதிரி தான் வாங்குவாங்க தவிர பெருசாலாம் எதுவும் இல்லை.
சரி, வந்தவங்களுக்குலாம் கொடுத்தாச்சு தானே தட்டு வச்சு? அதெல்லாம் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டேம்மா.
ஏன் ஜானகி பார்த்தீங்களா, நம்மளாம் வந்தோம், வந்துட்டு விசேஷத்தை முடிச்சிட்டு போவோன்ட்டு இருக்கோம். ஆனால் ஒரு சிலர்லாம் விசேஷத்தோட வேலை தான் முக்கியம்னு போய் மாட்டையெல்லாம் கட்டிப்புட்டு வந்தாங்க பார்த்தீங்களா?
ஏண்டி இங்கே எடுத்து வைக்க எல்லாமே நேரமாயிருச்சு. அங்கே மாடெல்லாம் வாயில்லாத ஜீவண்டி அம்மா அம்மான்னு கத்திக்கிட்டு கிடந்துச்சு. நீயே பார்த்த தானே. அதுங்களுக்கெல்லாம் என்ன பசிக்குதுன்னு சொல்லவா முடியும், இல்லை எங்கிட்டும் போக முடியுமா? நான் வேற கட்டி வச்சிருந்தேன், அதனால தான் சரி போய் கட்டிவிட்டு வந்தேன்.
அக்கா விடுங்கக்கா, அதான் விசேஷம் எல்லாம் முடிஞ்சிருச்சுல்ல, எல்லாத்துக்கும் இப்போ வச்சு கொடுத்துட்டு கிளம்புறது தானே.
ஏண்டி இனிமே நான் விசேஷம் வச்சாலும் என்னத்தை வைக்க போகிறேன்? எல்லாம் பேர பிள்ளைக்கு எல்லாம் அவங்க வீட்டில் தான் வைப்பாங்க, நாங்களே இங்கே வச்சுக்கிட்டு இருக்க போகிறோம். நீ தான் இனிமே எல்லா விசேஷத்தையும் போய் நீங்கள்லாம் கலந்துக்கணும், நீங்கள் தான் பிள்ளைங்களை வச்சிருக்கீங்க.
ஆமாண்டி, நீ சொன்னது நூற்றுல ஒரு வார்த்தை தான். நாங்கள் புள்ள கட்டிக்காரவங்க இருந்து தானே ஆகணும். சரிக்கா, என் பையனும் வந்திருப்பான். வந்துட்டு நம்ம பத்து நிமிஷத்தில் போவோன்னு பார்த்தா இன்னைக்கு ஒரு நாள் பொழுது இங்கேயே ஆகிப்போச்சு. என் மாமியார் கிளவிக்கார போயிட்டு இன்னமா வரல, அவள் அங்கேயே செத்து தொலைஞ்சிட்டா போல இருக்கு, அப்படி இப்படின்னு அது பாட்டுக்கு பேசிக்கிட்டு கிடக்கும். வந்த பையனுக்கு இன்னும் எதுவும் வச்சு தரல, காப்பி தரல, அப்படி இப்படின்னு. கிளம்புவோங்க்கா. மீனா, செல்வியை கூப்பிடு மீனா, நாங்கள் வச்சு கொடுத்துட்டு கிளம்புறோம்.
செல்வி இங்க வாமா. சரி இருங்க மாமா, அம்மா கூப்பிடுறாங்க, என்னன்னு போய் பார்த்துட்டு வரேன்.
ஆ போயிட்டு வா.
இங்க பாரு, தக்காங்கெல்லாம் கூப்பிடுறாங்க, வா.
அக்கா சொல்லுங்கக்கா.
மடி அப்படியே நாங்களும் கிளம்புறோம். இந்தா.
இந்த காசெல்லாம் எதுக்கு கொடுத்துட்டு இருக்க? காசை வைய முதல்ல.
ஆமா ஆமா, தாலி பிரிச்சு கோத்திருக்கு புள்ளைக்கு ஒன்றும் கொடுக்காம வெறுங்கையோடைய போக முடியும். கம்முன்னு இரு நீ.
ஏறு, ஏற்கனவே கல்யாணத்துக்கு மொய்ய வச்சிருக்க, ஊர்பட்ட செலவு உனக்கும் இருந்திருக்கு. கம்முனு வையம்மா, ஏமா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
கேரு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இந்தாம்மா நீ புடிமா, உங்க ஆத்தா அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருப்பா. புடி புடி.
இல்லைங்கக்கா வேண்டாம்க்கா. எம்மாடி வேண்டாம்லாம் சொல்லக்கூடாது. பணம் வந்தா வாங்கி அப்படியே சுருக்கு பையில போட்டு வச்சுக்கணும்.
ஆமாம் பாத்துக்க, இந்தா புடி.
சரி
அக்கா தட்டு எடுத்துக்கோங்கக்கா.
ஓ எல்லாத்துக்குமே வா.
ஆமா, அப்புறம் வரவங்களுக்கு தட்டு வச்சு கொடுக்கணும்ல, அதான்.
சரி சரி, இந்தாம்மா.
அக்கா தட்டு எடுத்துக்கோங்கக்கா.
சரிம்மா.
இந்தாம்மா, நல்லா இருக்கணும்.
அக்கா தட்டு எடுத்துக்கோங்க.
சரிம்மா.
சரிங்கக்கா, அப்போ நாங்கள் வாரோம்.
இருந்துட்டு போலாம்ல, என்ன அவசரம்?
இல்லைங்கக்கா, பையன் வேற வந்திருப்பாங்க்கா, வீட்டில் வேற தேடுவாங்க. ஆள் இல்லைன்னா ஒன்றும் நடக்காதங்க.
ஏங்கா மாமியார் தான் இருக்காங்கல்ல, பையன் வந்தா அவங்க பாத்துக்க மாட்டாங்களா?
எங்க என் மாமியார் தானே, அதை பார்க்கறதுக்கே நான் வரணும். இதில் அது வேற என் பையனை பார்க்குமா? ஏம்மா நீ வேற. சரிம்மா, அப்போ நானும் போயிட்டு வரேன்.
ஏய், உன் வீடு இங்கே தானே இருக்கு, இல்ல அவங்க தான் முன்ன போறாங்கன்னா நீ ஆடிட்டு போற?
அவரே உடம்பு சரியில்லாமல் இருக்கிற மனுஷன், உனக்கே தெரியாதா?
ஆமாம்மா, நானும் வேற மாட்டை கட்டி விட்டு வந்திருக்கேன். அதை வேற போய் தண்ணி காட்டணும். என் புருஷன் இருந்தாருன்னா நான் இருந்துட்டு போவேன், இல்லாதனாலதான் போக வேண்டியதா இருக்கு.
சரி சரி.
அம்மா தோட்டத்தில் கூட பூ பறிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தியே மகா, என்ன பூ பறிக்கணுமா என்ன?
ஆமாக்கா, நாலு மணி ஆகி போச்சு. சரி போனோம்னா ஒரு ஆறரை மணி ஏழு மணி வரைக்கும் போக பறிச்சு போட்டு வந்துடுவேன். ஏன்னா அது வேற எல்லாம் வாடி போச்சு வேற.
ஓ சரி சரிம்மா, நான் இல்லைன்னா கூட வந்துடுவேன். இந்த மாதிரி நேரத்தில் வர முடியல, எதுவும் தப்பாக எடுத்துக்காத. நாளைக்கு கூட வெள்ளனையா வரேன்.
ஆ சரிங்கக்கா, இந்த இங்கே வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா இப்போ நீ கிளம்புறது தான்.
சரி சரி.
சரிம்மா, அப்ப நாங்க வாரோம்.
ஆ போயிட்டு வாங்க. இங்க பாரு, காசெல்லாம் கொடுத்தாங்க அப்படின்னா வாங்கி வச்சுக்கிறது இல்லை. நாளை பின்ன அவங்க வீட்டில் ஏதாவது ஒரு விசேஷம் வச்சா நம்ம போய் திருப்பி செய்யணும்.
ஏம்மா இப்ப நீ என்ன சொன்ன?
அவங்க இப்போ நமக்கு வச்சு கொடுத்தாங்கன்னா அவங்க வீட்டில் விசேஷம் வச்சா நம்ம போய் அதை வச்சு கொடுக்கணுன்றேன்னு.
ஏம்மா இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லயே இருந்திருக்கலாமே.
என்னடி சொல்ற?
இவங்க செய்வாங்களாம், திருப்பி நம்ம அதையே அவங்க வீட்டு விசேஷத்துக்கு செய்யணுமாமா. அதுக்கப்புறம் அந்த பணத்தை மறுபடியும் அவங்க நமக்கு செய்வாங்க, மறுபடியும் அதை திருப்பி கொண்டு போய் அவங்க வீட்டுக்கு நம்ம செய்யணும்னா அதை எதுக்குமா இங்கேயும் அங்கேயும் அலமோதி விட்டுட்டு அது பாட்டுக்கு இருக்கிற இடத்துல இருந்துட்டு போயிட வேண்டியதானே.
எம்மாடி அம்மா, உங்க அளவுக்கெல்லாம் எங்களுக்கு விவரம் இல்லம்மா, எங்களுக்கெல்லாம் அதெல்லாம் தெரியாது. அந்த காலத்துல நாங்க இப்படித்தான் செஞ்சோம். இவகிட்டலாம் வாயை கொடுத்து நம்மளால தப்பிக்க முடியாதுமாக்கா, நம்ம கிளம்புவோம் தோட்டத்துக்கு. ஆமாம்மா, அதுவும் சரிதான்.
இப்ப நான் என்னத்த தப்பா சொல்லிட்டேன்? சரியா தானே கேட்டேன். அவங்க செய்ய இவங்க செய்ய இவங்க செய்ய அவங்க செய்யன்றதுக்கு அது பாட்டுக்கு அங்கேயே இருந்துட்டு போலாமேன்னு. டேய் நீ பாட்டுக்கு கடத்தீனியே தின்னுகிட்டு இருக்க, உங்க ஆத்தா கை வந்து திட்டு வாடா. ம் எல்லாத்தையும் தின்னு காலி பண்ணிவிட்டனா. அப்பா ஏ தீனி வாங்கி வைக்கிறதே எதுக்கு? மனுஷன் சாப்பிடுறதுக்கு தானே. கண்ணு வைக்கிற அப்புறம் பியாதி போவ. டேய் என்னடா இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? பள்ளிக்கூடத்துல உனக்கு இதெல்லாம் வேணா சொல்லி தராங்க? அதெல்லாம் சொல்லி தர மாட்டாங்க, நாங்களாவே கத்துக்குவோம். அதானே, எதெல்லாம் கத்துக்கணுமோ அதை கத்துக்க மாட்டீங்க, கத்துக்க கூடாத எல்லா விஷயத்தையும் போய் கத்துக்கோங்க. அப்பா இது நிமிஷம் புடி. ஏன் அதை கீழே வச்சு ஆகாத?
ஒரு நிமிஷம் புடி அப்பாயி. குடு. குடிக்கிறதுக்கு ஒரு ஆளு, திங்கிறது ஒரு ஆளு, வெள்ளம் திங்கிறது ஒருத்தன், விரல் சூப்புறது இன்னொருத்தன். என்ன
என்னடா நேரமா வந்துட்டியா?
ஆமாம்மா.
பையனுக்கு வாங்கி வைக்கிறதெல்லாம் இப்படி தின்னே அழிச்சா அப்புறம் அவன் எதை வந்து திம்பான்? உங்க அப்பா உனக்கு எதுவும் செஞ்சு கொடுத்தாங்களா இல்லையா?
இல்லம்மா, ஒண்ணுமே கொடுக்கல. அட வெங்காயத்துக்கு பிறந்தவனே, என்னடா இவன் இப்படி மாத்தி பேசுறான்?
தானே நமக்கு தான் பத்து வேலை செய்ய முடியாது. வீட்டில் இருக்க என் பேரன் என் பேரன்னு சொல்ல தெரியுது. வீட்டுக்கு வந்த பேரனுக்கு ஒரு காப்பி தண்ணியை வச்சு கொடுத்து ஒரு தீனி எடுத்து கொடுப்பான், இல்லை ஏதோ ஒரு தோசை ஏதோ ஊற்றி கொடுப்பான். ஏதாவது இருக்கு. அப்படியே கால் நீட்டி போட்டுக்கிட்டு வெளியே உக்காந்துக்கிட்டு போற வரவங்களை புரணி பேசுறதும் அவன் எங்க போறான் இங்க வரான்னு நோட்டை விடுறதுக்கே நேரம் சரியா போயிருது. நீ எந்திரிச்சு வா, அப்பாயி கிப்பாயின்னு ஒரு இது கூட செஞ்சு தர முடியல.
ஏண்டா உங்க ஆத்தா கிட்ட இந்த வேலை பார்த்து விட்ட? நல்லா தானடா தின்னு தின்னுன்னு தின்ன, நல்லா மூக்க முட்டை தின்னுபிட்டு உங்க ஆத்தா கிட்ட அப்படியே போட்டு மாத்தி பேசுற. அதெல்லாம் வீரனுக்கு சகஜம் அப்பாயி. நானா முட்டாயோ அதை இதுன்னு எடுத்து தின்னேன்னு தெரிஞ்சதுன்னா அம்மா என்ன தூக்கி போட்டு அடிக்கும். அதுவே நீங்க சாப்பிட்டீங்கன்னு இருந்துச்சுன்னா எங்க அம்மா என்ன அடிக்காதுல்ல. அதுதான் உள்ளே பெத்து விடுறீன்னா குட்டி சாத்தானை பெத்து விட்டுருக்காளே, எப்படி கோத்து விட்டு போகுது பாரு.
டேய், இந்த டப்பால இந்த தீனி எல்லாம் எங்கடா?
அப்பா இதாம்மா எடுத்து சாப்பிட்டுச்சு.
இதே ஒரு பொழப்பு தான். நாளைக்கு பாரு, இந்த தீனி மொத்தத்துல பேதி மருந்து தான் கலந்து வைக்க போறேன், புடுங்கிட்டு போகட்டும்னு.
இவன் ஒரு நல்லவன்னு சொல்லி இவனுக்கு இன்ன வரைக்கும் பேசுறேன் பாரு. என் புத்திய நான் செவுத்துலயே முட்டிக்கணும்.
என்னங்க அண்ணாச்சி திடீர்னு கிளம்பி வாயா அப்படின்னு சொன்னீங்க, முக்கியமான விஷயம் என்னாச்சு? யோ, உனக்கு ஐம்பதாயிரம் உளுந்திருக்கியா, அதுதான் கொடுக்கறதுக்கு கூப்பிட்டேன். கடையில ஆள் இல்லாத நேரத்திலே வாயான்னு. என்ன சொல்றீங்க? அட உண்மையை தான் ஏன் சொல்றேன், இந்தா புடி. ஐயோ வீட்டுல வேற கஷ்டம், கடன் வேற வாங்கி தான் இப்ப எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னடா பண்றதுன்ட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். கடவுளா பார்த்து கொடுத்த மாதிரி நீங்க கரெக்டா கொடுத்துட்டீங்க போங்க. என்னையா பண்றது, நீ ஏன் தினமும் நாலு அஞ்சுன்னு வாங்குற, எதுலயாவது ஒண்ணு உழுகுமா உழுகுமான்னு. அதான் பாரு கடவுளா பார்த்து உனக்கு கொடுத்துருக்கான். இந்தா வச்சுக்க, வீட்டுல வேற ஏகப்பட்ட செலவு இருக்கு அப்படி இப்படி நல்லா. சரி எனக்கு வேற கொடுத்துருக்கீங்க, இந்தாங்க ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் எடுத்துக்கோங்க பிடிங்க. அட எனக்கு வேணாம்ப்பா, நீ வச்சுக்க நீ வச்சுக்க. அட இந்தாங்க. அட வேணாம் ஐயா, நீ வச்சுக்கய்யா, என்கிட்ட இருக்குது, இல்லைன்னா கூட பிரச்சனை இல்லை. இல்லை குட்டிக்காரன், நீ வேற ஏகப்பட்டது வாங்குற, மாசமே இதுக்கே இருபதாயிரம் முப்பதாயிரம் செலவு பண்ணிக்கிட்டு இருக்க, இப்பதான் உனக்கு உளுந்துருக்கு, எடுத்துட்டு போ எடுத்துட்டு போ. சரிங்கய்யா. என் பொண்டாட்டிக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்க அண்ணாச்சி, அவ்வளவுதான், இன்னைக்கு தலைகால் புரியாது அவளுக்கு. கொடுக்கிற தெய்வம் கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்கும், ஆனா அதை நம்ம தான் பக்குவமா பயன்படுத்திக்கணும். ஆமாங்க ஆமாங்க. சரி சரி, காசு எடுத்துட்டு கிளம்பி, எனக்கு வேலை கிடக்கு. ஆ சரிங்க அண்ணாச்சி, வரேன். சரி நம்மளும் போய் நம்ம வேலையை பார்ப்போம். ஆனா இவன் அதிர்ஷ்டக்காரன்யா, இவனுக்கு மட்டும் எடுக்கிற சீட்ல எல்லாம் விழுகுது, அதான் எப்படின்னு தெரிய மாட்டேங்குது.
ஏ மச்சி, இங்க பாத்துக்க, ஆளுக்கு முந்நூறு முந்நூறு ரூபா குற்றாலத்துக்கு போலான்னு பிளான் பண்ணிட்டாங்க பயலுகெல்லாம். நீயும் முந்நூறு ரூபா ரெடி பண்ணிக்க. டேய் மச்சான், நான் என்ன வேலைக்கடா போறேன்? என்னடா நீ பேசிக்கிட்டு இருக்க? ஏன் அதுக்குன்னு நானா போட முடியும்? ஏ மச்சி, எனக்காக நீ தானே போடுவ, இப்ப ஏற்பாடு பண்ணி விடுறா. இங்க பாரு, என்கிட்ட பத்து காசு இல்ல. என்னைய கூட்டிட்டு போறதுக்கே நானே எங்கடா போய் என் தங்கச்சி கிட்ட கேட்கணும்னு கடுப்புல இருக்கேன். இப்பதான் கடுப்பு ஏத்திக்கிட்டு இருக்க. என்கிட்ட பத்து காசு கூட இல்ல. போன தடவை நான் உனக்கு இருநூறு ரூபா போட்டு கூட்டிட்டு போனேன், அதுக்கே நீ இன்ன வரைக்கும் காசு தரல. இப்ப மறுபடியும் முந்நூறு ரூபா போடுனா எங்க போறது? இதெல்லாம் என்னால பத்து காசு கூட போட முடியாது. முடிஞ்சா நீ காசை போட்டு வா, இல்லையா கம்முனு இங்கிட்டே கடை. டேய் என்னடா, நான் என்ன காசு வச்சுக்கிட்டா இல்லன்றேன்? ஏன் உங்க அம்மா தான் ஊரே அடிச்சு உடையில போடுமே, உங்க அம்மா கிட்டயா இல்ல? ஆமா, எங்க அம்மா காசு கேட்ட உடனே அப்படியே எடுத்து குடுத்துட்டு தான் மறுபடியும் பார்க்கும். இங்க வரு மச்சி, போன தடவைலாம் போட்டாச்சு, இந்த தடவைலாம் போடுறதுக்கு ஏன்ட்டு இல்ல. முடிஞ்சா வா, இல்லையா என்னமோ பண்ணிக்க, அவ்வளவுதான். ஐயோ, இந்த பொறுக்கி பயலுக வேற இங்கே நின்றுக்கிட்டு இருக்கானுங்களே. இந்த நேரத்தில் நம்ம இங்கிட்டு போனால் நம்மள வேற வேணும்னு ஓட்டிக்கிட்டு இருப்பானுங்களே. இந்த அம்மா வேற அந்த பக்கம் தான் வரணும், வரலன்னா வேற திட்டம், சுற்றிக்கிட்டு போகிறதுக்கும் மணி ஆகிடும். இப்போ என்ன பண்ணுறது? இவங்க இருந்தா என்ன, இந்த இடம் என்ன இவங்களுக்கா சொந்தம்? ஊரோட பொது இடம், யார் வேணா போகலாம் வரலாம். ஆனாலும் இந்த பொறுக்கி பையன் வேற இருக்கானே. ஓ ஆண்டவனே. ஐயே, சி, இது வேற கையில. ஹாய் பத்து பேபி, என்ன இந்த பக்கம் பாரு. பத்து கித்துன்றதான்னு வச்சுக்கோ, வாயை நல்லா குத்தி போடுவேன்னு சொல்லிட்டேன். என்ன சத்தம் ஓவரா இருக்கு? ஆ நவருங்க முதல்ல, நான் அந்த பக்கம் போகணும். ஓ, யார் வேண்டாம்னா? பாரு, என்கிட்ட இந்த திமிர் பேச்செல்லாம் பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, அப்புறம் உங்க வீட்ல போய் சொல்லிடுவேன் பாத்துக்க. சொல்லு, அப்படியே நாங்க பயந்துட்டோம் பாரு. ஐயோ பயமா இருக்கு, குளிர் காய்ச்சலே வந்துடும் போல இருக்கு. உருளி, ஓவரா பேசாத சொல்லிட்டேன். ஏய் கம்முனு இருடா, சும்மா இது பண்ணிக்கிட்டு. பத்துக்குட்டி நீ போகணுமாடா, போடா. குட்டி கிட்டின்னு இருந்தா பட்டி தெகரிரும் சொல்லிட்டேன். சரிடா பட்டு, ரொம்ப கோவப்படாத. கோவப்பட்டாலும் நீ அழகா தான்டா இருக்க. இந்த மாதிரி பேசிட்டு இருந்தேன்னா அப்புறம் நான் எங்க அம்மாட்ட சொல்லிடுவேன், அன்னைக்கு சொன்னது பத்தலையா? யார்கிட்ட நீ போய் சொல்ற? என் அத்தை கிட்ட தானே. என்ன நான் தாங்க மாட்டேனா? சொல்லுடா பேபி. ஏய் நவுருடா அந்த சைடு. பொம்பளை பிள்ளை நிக்குது, பத்தா எதை கையில வச்சுக்கிட்டு அடிச்சேன்னு வை. அங்கிட்டு போடா. ஏய், இப்ப நீ கையில வச்சிருந்ததே நான் வாங்கி கொடுத்ததுதான். பத்து ரூபாய்க்கு பிரயோஜனம் இல்லாம நீ நின்னுகிட்டு இருப்ப, என்னையவே அகற்றிக்கிட்டு இருக்கியா? எட்டிக்கிட்டு மிதிச்சேன்னு வையே. டேய் டேய், யாருன்னு தெரியலடா, கம்முனு இருடா.
பத்மினி நீ போடாமா போ. நவரு. பொண்ணுங்களை பார்த்தா போதுமே அப்படியே வலிஞ்சுக்கிட்டு நிப்ப. இப்ப இருந்ததையும் கீழே போட்ட. இப்ப அடுத்து என்ன பண்ணுவ? இப்படிதான் பண்ணுவேன். வேதியில போவானே. விடுமச்சி விடுமச்சி, இதெல்லாம் சகஜமடா. அல்பம். ஏக்கா கொட்டிட்டு டக்குன்னு எடுத்துட்டு வாக்கா. அந்த வாரமா அந்த பக்கமெல்லாம் பூ எடுத்தாச்சு, இன்னும் இந்த பக்கமும் அந்த சைட்லயும் தான் இருக்கு. இது இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள எடுத்துட்டோம்னா வேலை முடிஞ்சிரும். ஏக்கா?
ஆ ஆமாம்மா.
பரவாயில்லக்கா, இதுவும் நம்ம இலை எடுக்கிற மாதிரி தான். ஆனா என்ன, அங்க கத்தியை போட்டு அரிஞ்சு போடுவான், இங்க வந்து பொறுமையா எடுக்கிறதா இருக்கு.
ஆ ஆமாம்மா.
மகா பரவாயில்லக்கா, நம்ம ஊர்ல அங்க இலை எடுத்துட்டு வந்தாலும் இங்க காட்டு வேலையும் நல்லா கத்துக்கிட்டா பாருங்க.
ஆமாம்மா, நம்ம ஊரில் கூட நின்றுக்கிட்டே வேலை பார்த்துருவோம். இங்கெல்லாம் குனிஞ்சு அந்த இது நாற்று நடுறதுக்குள்ளே போதும் போதும் ஆகிடும். நான் இங்கே வந்திருந்த டைமில் நாற்று நட்டாங்க. நான் சரி இறங்கி நடுவோன்னு பார்த்தது தான். அப்படி அப்பா முதுகு என்ன பின்னு பின்னி பிடிச்சி தெரியுமா வலி. ஐயோ, நம்மளால குனிஞ்சு நிமிந்துட்டு எந்திரிக்க முடியல. ஆனால் இங்கே உள்ளவங்களாம் எப்படித்தான் அந்த வேலையெல்லாம் பார்க்குறாங்கன்னு தெரியல.
கெட்டிக்காரிக்கா, இவ்வளத்தையும் பார்த்து எல்லாம் பண்றான்னா அது பெரிய விஷயம் தான்.
ஆமாம்மா, முதல்லனா வந்து ஃபுல்லாக நெல் மட்டும் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் நெல்லுனா ஆறு மாதத்துக்கு ஒருக்கத்தான் வருமானம். தினந்தோறும் நமக்கு வருமானம்னு ஒன்றும் இல்லாமல் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு ப இதில் மட்டும் வாய்க்கால நெல்லை போட்டு விடுவான். மீதி இருக்கிறதுல காய்கறி பூ அது இதுன்னு போடுவான். எதில் இருந்தால் வந்தாலும் நம்ம புள்ள குட்டிகளை வச்சிருக்கோம், தினந்தோறும் நம்ம வருமானத்துக்கு எங்கே போகிறதுன்னு சொல்லி அப்படி இது பண்ணி அந்த மாதிரி போட்டாங்க. என்ன வேலையை முடிச்சிட்டீங்க போல இருக்கே.
அவ்வளோதான் வேலை. அங்க இலை இருக்க எங்களுக்கு பூ எடுக்க தெரியாதா?
சரிக்கா சரிக்கா, இங்கே வந்து எங்களால் உங்களுக்கும் வேலை பாருங்க.
இதுல என்னமா இருக்கு? நமக்கெல்லாம் வேலை செஞ்ச உடம்பு இப்படி மூலையில போய் உட்காரதுக்கு நம்மளால முடியாது. உடம்பு சரியில்லைனா கூட படுத்தா ஐயோ வேலை போச்சே வேலை போச்சேன்னு இருப்பேன். இங்க வந்துட்டு சும்மா உட்காந்துட்டு இருக்க முடியுமா? அத கட கட கடன்னு வேலையை பார்த்துட்டு வந்தேன். இந்த பக்கமும் அந்த சைடு தான் இருக்கு, அதை எடுத்துட்டே வேலை முடிஞ்சுது.
ஓ, இவ்வளோதான் இருக்கு, இவ்வளோதான் இருந்ததா? ஆமா, தம்பி மூட்டையில கட்டி எடுத்துட்டு போயிடுச்சு. இதை இப்போ எடுத்து போட்டது. சரி சரி, இங்கெல்லாம் இருக்கவும் தான் இந்த வேலை ஆகுது. இல்லைன்னா நானும் அவருமே தான் எடுப்போம். இந்த பிள்ளைங்க லீவ் விட்டா வந்து எடுப்பாங்க. அப்புறம் பூமாரி லீவுக்கு வந்து எல்லாம் எடுத்து போடுவா.
விவசாயத்துல வருமானம்லாம் இருக்கு ஏமா?
அப்படிலாம் பெருசாலாம் வருமானம் இருக்காதுக்கா. அதிகமாக போட்ட காசுலாம் ஒரு சில நேரம் வராது. மழைலாம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான், ஒரு ஒரு லாபமுமே இருக்காது.
லாபமும் இல்ல, அப்புறம் எதுக்கு அதை பண்றீங்க?
ஐயோ அக்கா, லாபம் இல்லைன்றதெல்லாம் இல்லைக்கா. எப்பயாவது ஒருக்க லாபமும் இருக்கு. ஆனாலும் விவசாயன்றது அது அது எப்படி சொல்றது, ஒரு பிள்ளைய நம்மளே பெற்று அதுகளை வளர்த்து எப்படி இன்னொருத்தர் வீட்டில் கட்டி கொடுக்குறோம், அதில் ஒரு சந்தோஷம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி இதுலேயும் ஒரு சந்தோஷம் இருக்குக்கா. இதுங்கெல்லாம் எங்களுக்கு பிள்ளைங்க மாதிரி. இதுங்க வளரலன்னு வச்சுக்கோங்களேன், எங்களுக்கெல்லாம் அழுகையே வந்துடும். அதுங்க அதுங்கெல்லாம் சொல்றதுக்கு வார்த்தை இல்லைன்னா பார்த்துக்கோங்க.
புரியுதுமா புரியுது.
விவசாயம் தாங்க எங்களுக்கு எல்லாமே. இங்கெல்லாம் நிறைய பேர் வந்து இடத்தெல்லாம் வந்து ஃப்ளாட் போட்டு கொடுத்துட்டாங்க. இப்போல்லாம் விவசாய நிலம் இல்லை இல்லை இல்லைன்னு அடிச்சுக்கிறாங்க. நமக்கு இருக்கு, இதை எப்படியாவது நம்ம இருக்கிற வரைக்கும் காப்பாற்றி கொண்டு போயிடணும். அதனால தான் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம் சரிம்மா.
பேசிக்கிட்டே இருந்தா மணி ஆயிரும். வேலை செஞ்சுக்கிட்டே பேசுவான், கூட எடுத்துட்டு போமா.